ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 குளுக்கோவிட்டா டப்பா எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு டப்பா கூட எடுத்துக்கலாங்க. நான் 2 குளுக்கோவிட்டா டப்பாவும் நல்லா க்ளீனாக காய வச்சு எடுத்து வச்சுருக்குங்க, ஈரம் இல்லாத அளவுக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட் மூடி எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் டப்பாவோட பிளேட் மூடி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த டப்பாவும் இருக்கட்டும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டேப் நமக்கு தேவைப்படுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 கப்புமே இதே மாதிரி நம்ம வச்சு ஒட்டிக்கலாங்க. இப்போ நம்ம டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் டப்பா ஒட்டணுமோ அந்த இடத்துல நீங்கள் டபுள் டேப் ஒட்டிட்டு நம்ம நல்லா டைட்டாக ஒட்டணுங்க. பாருங்கள், நான் ஒட்டி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா அழுத்தி விட்டாச்சு. இன்னொரு டப்பாவும் நான் ஒட்டிக்கிட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம துணி தைக்கிற ஊசி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பாவும் அந்த குளுக்கோவிட்டா டப்பாவும் சேர்ந்த மாதிரி இந்த சைடு ஒரு ஓட்டையும் அந்த சைடு ஒரு ஓட்டையும் நல்லா போட்டுக்கோங்க. நூல் நுழையிற அளவுக்கு நான் கொஞ்சம் திக்னஸாகவே போட்டுக்கோங்க. நான் 2 சைடுமே ஓட்டையும் போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூல் எடுத்துருக்குங்க. 5 சுத்தாக எடுத்து வச்சுருக்க நூல். இப்போ நம்ம அந்த ஓட்டைக்குள்ளே போட்டுக்கலாங்க. பாருங்க, ஓட்டைக்குள்ளேயும் போட்டு வெளியில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரும்பவுமே நம்ம ஊசி எடுத்துக்கலாங்க. குளுக்கோவிட்டா டப்பாவுக்கு இடையில 2 ஓட்டை போட்டுக்கோங்க. நீங்களும் இதே போல் 2 ஓட்டை போட்டு அந்த நூலை இந்த ஓட்டைக்குள்ளே கொண்டு வரணுங்க. எதுக்காக இந்த ஓட்டை நம்ம போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூல் வச்சு நம்ம செய்யும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். பாருங்கள், 2 நூலுமே வெளியில் கொண்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளமாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் லென்த்து விட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், முடிச்சியும் போட்டாச்சு. குட்டியாக ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் எங்கேனாலும் மாட்டி வச்சுக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் ஜன்னல் கம்பில்கிட்ட மாட்டி வச்சுக்கலாங்க, ஆணியில் மாட்டி வைக்கலனாலும். இதுக்குள்ள நீங்கள் பென்சில், ஸ்பூன் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப பார்க்கறது நீட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஓடு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் ஓடை நீங்கள் கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி தேங்காய் ஓடு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் உடச்சிட்டு உங்கள் உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க.
எதுக்காக உப்பு ஜாடிக்குள்ளே நம்ம போட்டு வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ஜாடிக்குள்ளே கல்லுப்பு இருந்தாலே கொஞ்சம் நாள் பட நாள் பட உப்புக்குள்ளே தண்ணி இறங்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தண்ணி இறங்காமல் இருக்க இந்த மாதிரி ஓடு போட்டு வச்சு பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இறங்காதுங்க. மறக்காமல் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பாத்திரம் இருந்தாலும் மங்கி போன மாதிரி உங்களுக்கு தோணுச்சா கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மங்கி போன பாத்திரமா இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி நீங்கள் பாருங்க, நல்லா பிரைட்டாக இருக்குங்க பாத்திரம் பார்க்கறதுக்கே. நான் அதுக்காக என்ன எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற பவுடர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த பவுடர் இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா பான்ஸ் பவுடர் எடுத்திருக்கேன். பவுடர் கையில் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா மங்கி போன பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாத்திரம் மங்கி போன மாதிரி தெரியும் இல்லைங்களா? நம்ம என்னதான் நீட்டாக கழுவி வச்சாலும் அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சமாக பவுடர் எடுத்து போட்டு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக தெரியுங்க. மறக்காமல் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு. எவ்வளோ மங்கியிருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்க, நல்லா பிரைட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா திடீர்னு நம்மளால் பூண்டு உரிக்க முடியாது. அதுக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பூண்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி முனையில் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு பூண்டாக எடுத்து பாருங்க, அந்த தோல்லாம் ஈஸியாக வருங்க. நீங்களே பாருங்க, இந்த மாதிரி ஈஸியாக பூண்டை உரிச்சிடலாங்க. நீங்கள் சும்மா தோலை எடுத்து விட்டாலே போதுங்க, அந்த பூண்டெல்லாம் நீட்டாக க்ளீன் ஆயிருங்க. இதே போல் நீங்கள் எத்தனை பூண்டுனாலும் கொஞ்ச நேரத்தில் உரிச்சு எடுத்துடலாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆகுதுன்னுட்டு. மறக்காமல் உங்கள் வீட்டில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை சொம்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டிலாம் பூஜை சாமான் கழுவுறதுக்கு நிறைய ஐட்டம் போட்டு க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டைம் க்ளீன் பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா திருநீர் தாங்க எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே நான் எடுத்துக்க போகிறதில்ல, திருநீர் மட்டும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றில எதுவுமே கழுவ வேண்டாம். கொஞ்சமாக திருநீர் எடுத்து நீங்கள் சொம்பு ஃபுல்லாகவே அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் நல்லா கருப்பு கருப்பாக அழுக்கு எல்லாமே வருங்க. ஒரு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே தேய்ச்சிக்கோங்க. உள்ள வெளியே எல்லா சைடுமே நீங்கள் திருநீரை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்க எவ்வளோ அழுக்கு வருது. அந்த திருநீர் கீழே விழ விழ அந்த அழுக்கு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியில் நனைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தண்ணீர் நனைச்சிட்டு வந்தேன். திரும்பவுமே அந்த திருநீர் போட்டு இன்னொரு வாட்டி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா பிரைட்டாக இருக்குங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம உள்ள வெளியே எல்லா சைடுமே நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, திருநீர் நம்ம கழுவும் போதே நல்லா கருப்பு கருப்பாக அழுக்கு வருது. இப்போ நம்ம நல்லா தேய்ச்சாச்சுங்க. தேய்ச்சதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, கழுவிட்டு வந்துட்டோம். எவ்வளோ க்ளீனாக இருக்குது நீங்களே பாருங்க. நான் எதுவுமே போடலைங்க, வெறும் திருநீர் மட்டும்தாங்க தேய்ச்சி கழுவிருக்கேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது நீங்களே பாருங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் வீட்லையுமே டானிக் வாங்கினா இந்த மாதிரி டப்பா வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி டப்பாவை கீழே தூக்கி போடாதீங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டப்பா வச்சுருக்கேன். காளான் வாங்கின டப்பாவும் வச்சுருக்கேன். இப்போ நம்ம 2 டப்பாவுமே ஈவனாக கட் பண்ணி எடுத்தாச்சு. காளான் வாங்கின டப்பாவும் வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம டபுள் செல்லோ டேப் எடுத்துக்கலாங்க. 2 சைடுமே ஒட்டக்கூடிய டேப் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம 2 டப்பாவும் ஒட்டுறதுக்காக 2 சைடுமே நம்ம டபுள் டேப் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம 2 டேப்புமே ஒட்டியாச்சு. இப்போ நம்ம டப்பாவையும் எடுத்து நல்லா ஒட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக அழுத்தி ஒட்டிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிசர் எடுத்துக்கலாங்க. சிசர் எடுத்துகிட்டு நீங்கள் பிரிண்ட் சைடில் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி இடத்துல பெயிண்ட்டும் அடிச்சுக்கலாங்க. அப்படி நம்மக்கிட்ட பெயிண்ட் இல்லைன்னா நம்ம செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் செல்லோ டேப்பு ஒட்டி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பாருங்க, சும்மா நம்ம கட் பண்ணிக்கிற இடத்துல ப்ளூ கலர் செல்லோ டேப் ஒட்டியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி எடுத்துட்டு நம்ம ஓட்டை போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கலாங்க. இப்போ ஓட்டையும் போட்டாச்சு. இதை நம்ம எதுக்காக எடிட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஆர்கனைசர் தாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஆணி இருந்துச்சுன்னா ஆணியில் மாட்டி வச்சுட்டு நீங்கள் எங்கே சார்ஜர் போடுறீங்களோ அந்த சார்ஜர் பின்ன இந்த டப்பாக்களை விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த சார்ஜருக்குள்ளே தண்ணி கிண்ணி எதுவுமே படாமல் இருக்கும், ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லையுமே சப்பாத்தி செய்வோம். சப்பாத்தி செஞ்சுட்டு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வைப்போங்க. அந்த மாதிரி எதுவுமே ஊற வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைக்குங்க. நம்ம எப்பவும் போல் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன், கூடவே சால்ட் எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா சுகர் 1 டீஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் நீங்கள் போட்டுட்டு பின்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் கை வச்சு நல்லா அழுத்தி ஒரே ஒரு நிமிஷம் போல் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் கோதுமை மாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் தண்ணி ஊற்றிட்டு நார்மலாக நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி போட்டதுமே இந்த மாதிரி குட்டியாக கிச்சன் டவல் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா புசு புசுன்னு வருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தி செய்யும் போது மீடியம் ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஹை ஸ்பீடில் வச்சு நீங்கள் சப்பாத்தி செய்யுங்க, நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.